Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் சோனாலிகா டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் இந்த இரண்டும் தாங்க செட்டாக வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோனாலிக்கால DI 750 III RX model வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. சிக்கந்தர் சீரீஸ் வண்டிங்க. இந்த வண்டி கூடவே ஒரு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. இந்த சோனாலிகா DI 750 III RX Sikandar model வண்டி. இந்த வண்டியுடைய HP 55 HP கேட்டகரியில் வந்து வருங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து 782 மணி நேரம் பார்த்தீங்கன்னா வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் வந்து ஓடி இருக்கு. வண்டியுடைய மாடல் 2022 மாடலுங்க. ஓனர் ஒரே ஒரு ஓனர் தான், சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டியுடைய FC மற்றும் இன்சூரன்ஸ் வந்து லைவ்ல தாங்க இருக்குது. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி தான். டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னாலும் front and rear both tyre வந்து தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தாங்க. இந்த வண்டி கூடவே ஒரு கரும்பு ட்ரெய்லரும் வந்து சேர்த்து வந்து கொடுத்துட்றாங்க. டபுள் வீல் போட்ட ட்ரெய்லருங்க. இந்த ட்ரெய்லர் மற்றும் டிராக்டர் ரெண்டுமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து 8,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 8,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி மற்றும் ட்ரெய்லர் ரெண்டுமே இருக்கிற இடம் ஈரோடு மாவட்டத்தில் சத்தியமங்கலம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. சோனாலிகா டிராக்டர் மற்றும் ட்ரெய்லர் தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.